ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கடைசி வரைக்கும் இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இன்றைய தினம் பன்னிரெண்டாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் கார்த்திகை மாதம் இருபத்தி ஆறாம் நாள். இன்றைய தினம் அமாவாசை தினம்ங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடுகிற நண்பர்களா இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Friends, wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கடகராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய், சந்திரன், சூரியன், புதன் ஆகிய நான்கு கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. லாபாதிபதி சுக்கிர பகவான் குரு பார்வை பெறுவது நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது கடகராசி நண்பர்களுக்கு மிக திருப்தியான ஒரு வருமானம் நிறைந்த ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதுங்க. உங்களது பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் சிறப்பான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. உங்களுக்கு பிசினஸ் ரீதியாக வரக்கூடிய பண வருமானம் உங்களுக்கு மனதிற்கு மகிழ்ச்சியை தரும் நண்பர்களே. வியாபாரம் சிறப்பாக இருக்கும். வளர்ச்சி பாதையை நோக்கி நீங்கள் அடியெடுத்து வைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. வியாபாரிகள் மட்டும் இல்லைங்க, எல்லா விதமான துறையில் இருக்கிறவங்களுக்கும் வளர்ச்சி பாதையை இப்பொழுது கண்டிப்பாக பிறக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களது பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேற்றம் பெறதுனால பிரச்சனைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாளுங்க. கல்வியில் ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு இப்போ படிப்பில் ஆர்வம் ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக அமைந்துள்ளது. பல வருடமாக பழகிய சில நண்பர்கள் திடீர்னு வந்து பிரிஞ்சிருந்து சந்திக்க முடியாமல் போயிருந்தா அந்த மாதிரி உங்க பால்ய சிநேகிதனெல்லாம் இன்னைக்கு சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சில பேருக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். அலுவலக பணிகள்ல உங்களுக்கு நல்ல கௌரவமான ஒரு சூழ்நிலை தான் அமைதுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு உயர் பதவிகள் கிடைக்கும், பெயர் புகழ் செல்வாக்கு எல்லாமே கிடைக்கக்கூடிய நல்ல யோகமான தினமாக அமைதுங்க. அதனால அலுவலக பணிகள் மிகச்சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் இடம், பூமி மற்றும் அசைய சொத்துக்கள் வாங்குவதில் நீங்கள் கொஞ்சம் ஆர்வம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அசைய சொத்துக்கள் சேர்க்கை ஏற்படுவதற்கான அதிகமான அதீதமான ஒரு ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிறதுனால அது குறித்த சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்றைய தினம் பெரும்பாலான விஷயங்கள் நீங்கள் எதிர்பார்த்தபடியே அமையுங்கிறதுனால கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. அதிலும் நீண்ட நாளாக ரொம்ப நாளாக எதிர்பார்த்து காத்திருந்த, வருடக்கணக்கில் எதிர்பார்த்து காத்திருந்த சில விஷயங்கள் இன்னைக்கு உங்களுக்கு நடக்கும். அதன் மூலமாக சந்தோஷம், எதிர்பார்ப்புகள் பூர்த்தி ஆவதன் மூலமாக உங்களுக்கு ஏற்படும் நண்பர்களே. மாணவர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள் கூட அந்த டெக்னிக்கலான நாலேஜ் வந்து இன்னைக்கு வளருங்க. அதனால நுண்ணறிவு பெருகக்கூடிய யோகம் இருக்கிறது. அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பண வருமானம் காரணமாக மன திருப்தி கண்டிப்பாக இருக்கீங்க. நிலுவையில் இருக்கக்கூடிய பண வரவுகள் எல்லாம் இப்பொழுது வசூலாகும். அதனால பெண்டிங் எல்லாம் நீங்க வசூல் பண்ணி உங்கள் நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படுத்திக் கொள்ள முடியுங்க. ஆடம்பரமான சில பொருட்கள் வாங்கணும்ட்டு ரொம்ப ஆர்வமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் இருக்கிறது. உடன் பிறந்த சகோதர சகோதரியிடம் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், கருத்து வேறுபாடுகளும் நீங்கி நல்ல ஒரு கருத்து ஒற்றுமை ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுங்க. உங்க எதிர்காலத்துக்காக நிறைய திட்டங்களை தீட்டுவீங்க. ஏன்னா நிறைய புதிய ஐடியாக்களை எதிர்காலத்துக்காக உருவாக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. புதிய முயற்சிகள் தாராளமாக நீங்க செய்யலாங்க. புது முயற்சிகள் செய்யும் போது அது சிறப்பாக வகையில் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய சக்சஸாக மாறக்கூடிய யோகம் இருக்குங்க. அதனால புதுசாக நிறைய ட்ரை பண்ணுங்க, சக்சஸ் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். சின்ன சின்ன சலனங்கள் மனசுல வந்து போனாலும் அதை பத்தி நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. எதிர்பாராத வகையில சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. டிராவல் பண்ணக்கூடிய சூழ்நிலை திடீர்னு உங்களுக்கு உருவாகலாம். அதன் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் இருக்கலாங்க. இன்றைய தினம் நீங்க சொந்த பந்தங்கள் வழியில கொஞ்சம் அனுசரித்து போகணுங்க. அதிலும் குறிப்பாக உங்களது தாய் வழி உறவினர்கள், தாய் மாமா போன்ற தாய் வழி உறவினர்கள் கூட நீங்க பழகும்போது கொஞ்சம் அனுசரித்து போவது, ஃபிளெக்சிபிளாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமாக இன்னைக்கு அமைகிறது. ஸோ அற்புதமான ஒரு நாள். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. குறுகிய மனப்பான்மையை விட்டு நீங்க வெளியே வர வேண்டியது ரொம்ப அவசியங்க. மனசை வந்து நீங்க ஒரு அகாலமாக யோசிக்கணுங்க. இந்த தாராளமான யோசனையுடன் நீங்க வந்து பெரிய அளவில் யோசிக்கும் போது தான் அதிகமான முன்னேற்றத்தை நீங்கள் காண முடியுங்கிறத மறந்துடாதீங்க. கவலைப்பட்டுக்கிட்டு நேரத்தை வீணடிக்க கூடாதுங்க. அதனால உங்க சக்தியும் குறைந்து விடும். ஸோ கவலைகளை ஒதுக்கிவிட்டு உங்க வேலைகளை நீங்க இன்றைய தினம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. பிரகாசமான ஒரு பக்கமாக நீங்க இன்றைய தினத்தை வந்து மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் நிச்சயமாக நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்படும். இன்றைய தினம் தொழில்நுட்பங்கள்லாம் நீங்க சரியாக கையாண்டீங்க அப்படின்னா கூடுதலாக பணம் சம்பாதிக்க முடியும் உங்களால. இன்றைய தினம் உங்க வீட்டு வீட்டுக்கு வரக்கூடிய சில விருந்தினர்கள்ட்ட கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாதுங்க. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க அன்பை வென்ற காதலர்களோட காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் நீங்க கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும் நண்பர்களே. இன்றைய தினம் சின்ன சின்ன சிக்கல்கள் காதல் வாழ்க்கையில வரலாம். அதெல்லாம் நீங்க நிதானித்து பொறுமையோடு எதிர்கொள்ள வேண்டியது ரொம்ப அவசியம். அவசரப்படாம எந்த விதமான தவறான வார்த்தைகளையும் பேசிடாம இன்னைக்கு சுமூகமாக நடந்து கொள்ளுங்கள். காதல் வாழ்க்கை கண்டிப்பாக மகிழ்ச்சியாக மாறும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்க மாறுபட்ட சில நடத்தை காரணமாக நீங்கள் வந்து குடும்பத்துல குடும்ப உறுப்பினர்களிடம் சண்டையிடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்களை நீங்கள் அப்செட் பண்ணக்கூடாதுங்க. அதனால கொஞ்சம் நீங்க ஜாக்கிரதையாக குடும்ப வாழ்க்கையை அணுக வேண்டும் நண்பர்களே. எல்லா உறவுகளிடமிருந்து இடைவெளியை நீங்கள் வந்து உருவாக்காமல் நீங்கள் வந்து சண்டை சச்சரவுகள் இல்லாமல் அமைதியான சூழலை உருவாக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையும். சில பேருக்கு இந்த ஒருதலை மோகம் இருக்கலாங்க. காதல் வாழ்க்கையில ஒருதலை மோகம் அப்படின்றது கண்டிப்பாக தேவையில்லாத ஒரு விஷயமாக அமையும். அதனால அதை நீங்க விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் நல்ல நல்ல சூழல் சூழலில் இருக்கக்கூடிய மாற்றங்கள் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. வழக்கமான சூழல் இருக்காது, நல்ல மாற்றமான சூழல் உங்க உத்தியோகத்தில் இருக்கும். அதனால சந்தோஷம் உங்களுக்கு அதன் மூலமாக இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் உங்களுக்கு பிடித்தமான திரைப்படங்களை உங்களது குடும்ப உறுப்பினருடன் சேர்ந்து நீங்க பார்ப்பதன் மூலமாக இன்றைய தினம் நல்ல ஒரு அன்பு பெறக்கூடிய, நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. அதை நீங்க தாராளமாக செய்யலாம். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு சின்ன சின்ன பிரச்சனைகள் வாழ்க்கையில வந்தாலும் அதை நீங்களாவே ஊதி பெரிதாக்காமல் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். இல்ல இல்லற வாழ்க்கையில் இன்றைய தினம் உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் மாறணும் அப்படின்னா நீங்க அமைதியாக பொறுமையாக உங்களது வாழ்க்கை துணையை ஹேண்டில் பண்ண வேண்டியது இன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு வார்த்தைகள் அதிகமாக பேசக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மற்றபடி உங்களுக்கு சூப்பரான ஒரு பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே சொசைட்டியிலும் அலுவலக பணியிலும் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. ரொம்ப நாள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருந்தால் அதை மிஸ் பண்ணிடாதீங்க. அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்றைக்கி தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் லைட் க்ரீன் கலர் பயன்படுத்தலாங்க. லைட் க்ரீன் கலர் லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக இன்றைக்கி உங்களுக்கு அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது கடகராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரம் நண்பர்களாக இருக்கீங்களோ உங்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாகி உங்களை பரவசப்படுத்துங்க. பழைய பாக்கிகள் வசூலாகிறதுனால உங்கள் நிதி நிலைமை கட்டாயமாக மேம்படக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆனால் ஆடம்பரமான பொருட்கள் மீது அதிகமான ஆசை ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினம் நிறைய இருக்கிறது. பூசம் நட்சத்திரங்களுக்கு இன்றைய தினம் உங்களது சகோதர சகோதரியுடன் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். ஸோ எதிர்காலம் குறித்த விஷயங்கள்லாம் இன்னைக்கு உங்களுக்கு நிறைய மனசில் ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. நிறைய ஃபியூச்சர் சம்பந்தமான ஃபியூச்சர் வாழ்க்கை சம்பந்தமான ஐடியாக்கள் நிறைய உதயமாகக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் அமையுதுங்க. யாரெல்லாம் வந்து ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து போகணுங்க. குறிப்பாக உங்கள் சொந்த பந்தங்கள், தாய்மாமன் வழியெல்லாம் நீங்கள் அனுசரித்து போகிறது ரொம்ப நல்லது. சின்ன சின்ன சலனங்கள் மனசுல வந்து போனாலும் நிறைய விஷயங்கள் நீங்கள் ட்ரை பண்ணலாங்க. புதிய முயற்சிகள் உங்களுக்கு பலிதமாகக்கூடிய யோகம் இருக்குங்க. பயணங்கள் மூலமாக கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல்கள் இருக்கலாம் இன்றைய தினம்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.